Welcome to Kitchen Raasa. என்னோட வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக 1 கிலோ பாசுமதி அரிசி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பாசுமதி அரிசி சிக்கன் பிரியாணி பல்க் குவான்டிட்டி தான் பண்ணியிருக்கோம். 15 கிலோ, 10 கிலோ, 7 கிலோ, 5 கிலோன்னு. இது வரைக்கும் 1 கிலோ பண்ணினதில்லை. ஆனால் 1 கிலோவுக்கு அளவு முறைகள் சொல்லியிருக்கேன். அதனால் இன்றைக்கி 1 கிலோ பாசுமதி அரிசி சிக்கன் பிரியாணி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். இன்றைக்கி இந்த சிக்கன் பிரியாணிக்கு இந்தியா கேட்டோட கிளாசிக் பாசுமதி ரைஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். 1 கிலோ பாசுமதி அரிசி எடுத்து 2 முறை க்ளீன் பண்ணி ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 30 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் ஊற வைக்கலாம். அடுத்ததாக சிக்கன். இந்த 1 கிலோ ரைஸ்க்கு நான் 1.25 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். கல் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா சோக் பண்ணி வச்சுருவேன். 2லேருந்து 3 தடவை தண்ணி வச்சு அலம்பி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துப்பேன். அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்: பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை 2 இன்ச்சில் ரெண்டே ரெண்டு பட்டை எடுத்துருக்கிறேன். கிராம்பு 5 பீஸ், ஏலக்காய் 5 பீஸ் எடுத்துருக்கிறேன். காரணம், இந்த பிரியாணிக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ண போகிறேன். அதனால் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இந்த பிரியாணி மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கணும் எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பிரியாணி மசாலாவுக்கு தேவையான மேஜர் இன்க்ரீடியன்ட்ஸ்: பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை 50 கிராம், ஏலக்காய் 35 கிராம், கிராம்பு 25 கிராம். டோட்டலாக சாஜிரா 10 கிராம் எடுத்துக்கணும். ரோஸ் பெட்டல்ஸும் 10 கிராம் நான் எடுத்துருக்கிறேன். 2 பீஸ் ஜாதிக்காய், 2 பீஸ் ஜாதிபத்திரி. இது எல்லாத்தையுமே ரோஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு அரை மணி நேரம் வெயிலில் காய வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சிருங்க. இந்த பிரியாணி மசாலா 1 கிலோ பிரியாணிக்கு 1 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு இன்னும் அதிகமான ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அதிகமாக போட்டிங்கன்னா ரொம்ப தூக்கலாக இருக்கும். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தயிரும் நெய்யும். தயிர் 1 கிலோ பிரியாணிக்கு மினிமம் 200 மில்லி ஆட் பண்ணிக்கணும். நெய் 100 மில்லி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக பெரிய வெங்காயமும் தக்காளியும். பெரிய வெங்காயம் 1 கிலோ பிரியாணிக்கு 400 கிராம் எடுத்து அதை க்ளீன் பண்ணி நைஸாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கணும். மேக்ஸிமம் இந்த பெரிய வெங்காயத்தை எவ்வளவுக்கு எவ்வளவா ஸ்லைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிங்க. இந்த பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணும்போது தான் எண்ணெயில் ஆட் பண்ணும்போது நல்லா வேகும். பெரிய வெங்காயம் தான் இந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்டே கொடுக்கும். தக்காளி 1 கிலோவுக்கு 300 கிராம் தக்காளி நான் எடுத்துருக்கிறேன். அதை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக புதினா மல்லி இலை. 1 கிலோ பிரியாணிக்கு 30 கிராம் புதினா, 30 கிராம் மல்லி இலை ஆட் பண்ணிக்கணும். நீங்கள் கடைகளில் வாங்கும்போது 50 கிராம் புதினா, 50 கிராம் மல்லி இலை வாங்கிக்கோங்க. அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக 30 30 கிராம் வந்துடும். அடுத்ததாக இந்த பிரியாணிக்கு தேவையான காரம். காரம் 2 வகைகளில் நமக்கு கிடைக்கிது. ஒன்று மிளகாய்த்தூள், இன்னொன்று இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு 1 கிலோ பிரியாணிக்கு 100 கிராம் இஞ்சியும் 75 கிராம் பூண்டும் எடுத்துக்கணும். இது ஏற்கனவே நான் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். அடுத்ததாக மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் 1 கிலோவுக்கு 10 கிராம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி சக்தி மசாலா பிராண்ட்லேருந்து மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள்லேருந்து 10 கிராம் மட்டும் நான் இந்த பிரியாணிக்கு ஆட் பண்ணிப்பேன். அது போக 5 பீஸ் பச்சை மிளகா தாளிக்கும் போது ஆட் பண்ணிப்பேன். இப்போ நம்ம பிரியாணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு மேலே திக்னஸ் அதிகமாக உள்ள பாத்திரம் ஒன்று வச்சுருக்கிறேன். நான் எப்போதுமே பிரியாணி பண்ணுறதுக்கு திக்னஸ் அதிகமாக உள்ள பாத்திரம் தான் எடுத்துப்பேன். காரணம், தம் நல்லா நிற்கும், அது போக சீக்கிரமாக அடியும் பிடிக்காது. அதனால் நீங்களும் அதே மாதிரியே சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு மேலே பாத்திரத்தை வச்சுட்டு 200 மில்லி கடல் எண்ணெயும் 100 மில்லி நெய்யும் ஆட் பண்ணிக்கணும். இந்த 100 மில்லி நெய்யில் 75 மில்லி நெய் மட்டும் இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் இருக்கிற 25 மில்லியை பிரியாணி ரெடியாகி வரும்போது லாஸ்ட் ஸ்டேஜில் தம் ஓப்பன் பண்ணி கிளறி விடும்போது இந்த பேலன்ஸ் இருக்கிற 25 மில்லியை ஆட் பண்ணிப்பேன். இந்த ஆயில் சூடானதும் எடுத்து வச்சிருக்கிற ஸ்பைசஸை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கணும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறினா தான் இந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் அதே சமயம் டேஸ்ட்டும் கிடைக்கும். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்க ஆரம்பிச்சிடணும். ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆனதுக்கப்புறமும் நீங்கள் அடுப்பை கூட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக கரிஞ்சிரும். கரிஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக மாறுற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சுக்கிட்டு நீங்கள் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அகைன் வதக்கி விடணும். இந்த இஞ்சி பூண்டோடைய ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த இஞ்சி பூண்டு ஆயிலில் நல்லா வதங்கி இதனுடைய ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற 10 கிராம் மிளகாய் தூளை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வதக்கி விடணும். இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற புதினா மல்லி இலையை ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கி விடணும். இந்த புதினா மல்லி இலை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கணும். இந்த தக்காளியோடு சேர்த்து 5 பீஸ் மிளகாயும் ஆட் பண்ணிக்கணும். மிளகாயை கட் பண்ணி போட வேண்டிய அவசியம் இல்லை, மிளகாயை முழுசாகவே போட்டுக்கணும். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த இஞ்சி பூண்டு பாத்திரத்தில் பிடிச்சது அப்படின்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துக்கிட்டா கீழே பிடிக்காது. இப்போ இந்த தக்காளி ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த தக்காளி வதங்குறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். டோட்டல் பிரியாணிக்குள்ள உப்பு நான் இப்போ சேர்க்கல. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன உப்பு தேவையோ அது மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் எப்போதுமே கல் உப்பு தான் ஆட் பண்ணிப்பேன். இப்போ நான் இந்த உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுறேன். வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற தயிரை ஆட் பண்ணிக்கிறேன். தயிரும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விடணும். இந்த கிரேவியை லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கணும். ஹை ஃப்ளேம் வச்சுட்டோம் அப்படின்னா கீழே பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வதக்கணும். அப்படின்னா தான் அந்த தக்காளி நல்லா வதங்கும். அடுத்ததாக பிரியாணி மசாலா 1 கிலோ பிரியாணிக்கு 1 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிப்பேன். உங்களுக்கு இன்னும் அதிகமான ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் 1.5 டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி தயிர் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை ஆட் பண்ணிக்கணும். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாலே நல்லா பிரட்டி விடணும். இந்த சிக்கனுக்கு ஓரளவுக்கு ஹீட் வர வரைக்கும் இந்த கிரேவியிலே இந்த சிக்கனை நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும்.
ஓரளவுக்கு இந்த சிக்கனுக்கு நல்லா ஹீட் வந்ததும் இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நான் 1 கிலோ ரைஸ் எடுத்துருக்கிறேன். இந்த 1 கிலோ ரைஸுக்கு 1.5 லிட்டர் தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே நான் அரை மணி நேரம் ரைஸை ஊற வச்சுருக்கிறேன். 1 கிலோ ரைஸுக்கு 1.5 லிட்டர் தண்ணி போதும், இதுவே கரெக்டாக இருக்கும். நான் 1.5 லிட்டர் தண்ணி மட்டும் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது கொதி வர்றதுக்காக ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு இது ஒரு முறை நல்லா கொதி வந்ததும் அப்புறமா ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சு ஒரு 15 மினிட்ஸுக்கு நம்ம இந்த சிக்கனை இதில் வேக விட்டுறணும். நம்ம மூடியை போட்டு 15 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் இதை வேக விட்டுட்டோம். இப்போது மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணிட்டேன். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. ஒரு சிக்கன் பீஸையும் எடுத்து நான் செக் பண்ணி பார்த்துக்கிறேன். 30லேருந்து 40% சிக்கன் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசியை ஏற்கனவே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த ரைஸுக்கு கொதி வர்ற வரைக்கும் ஹீட் பண்ணணும். அது போக ரைஸ் ஆட் பண்ணக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால எந்நேரமும் அடி பிடிச்சிரும். அதனால் லைட்டாக இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். காரணம் பச்சரிசி ஆட் பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கீழே போய் அடி பிடிச்சிடும். அதனால் லைட் லைட்டாக கிளறி விடணும். ரொம்ப கிளறி விட்டுறக்கூடாது. ரொம்ப நம்ம கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பாசுமதி அரிசி உடஞ்சிரும். அதனால் லைட் லைட்டாக இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். அரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை கொதி வந்ததும் இப்போவும் நம்ம உப்பு புளிப்பு செக் பண்ணிக்கணும். நம்ம தயிர் தக்காளி இதிலேயே புளிப்பு வந்துடும். இன்றைக்கி நான் ஆட் பண்ணியிருக்கிற தயிர் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிறனால ஒரே ஒரு லெமன் மட்டும் நான் எடுத்து பிழிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசிக்கு ஈக்குவலாக தண்ணி வந்ததும் தம் போட்டுடலாம். பாருங்கள், அரிசி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டே வருது. நம்ம ட்ரையாக விட்டுறக்கூடாது. ரொம்ப ட்ரையாகி தம்மில் போட்டோம் அப்படின்னா அரிசி சரியாக வேகாது. இந்த பக்குவத்துலாம் நம்ம தம் போட ப்ரிப்பேர் பண்ணிடணும். அடுத்த பர்னரில் ஒரு தோசைக்கல்லை போட்டு ஹீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வந்ததும் ஒரு மூடியை போட்டு அப்படியே நான் இந்த தோசைக்கல்லுக்கு மாற்றி வச்சிடுறேன். மாற்றி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுறணும். 20 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் தம்மை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நம்ம சிக்கன் பிரியாணி எந்த அளவு ரெடியாக இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், நான் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். தண்ணியெல்லாம் நல்லா மேலே வற்றிடுச்சு. ஒரு முறை நான் இதை திருப்பி விட்டுக்கிறேன். கீழேயுமே அடியெல்லாம் பிடிக்கலை, நல்லாவே குக்காக இருக்குது. இதை ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேலன்ஸ் நெய் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜ்லையும் நெய் ஆட் பண்ணிக்கிறோம். அதுக்காகத்தான் நான் பேலன்ஸ் இருக்கிற நெய்யை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த நெய்யை நம்ம இப்போ ஆட் பண்ணும்போது இந்த பிரியாணிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கிறது ஒரு ப்ளஸ் தான். இந்த நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அகைன் மூடியை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி இதை பரிமாறிக்கலாம். 20 நிமிஷம் ஆல்ரெடி தம்மில் போட்டாச்சு.
நல்லாவே வெந்திருக்கும். இருந்தாலும் உடனே நம்ம எடுத்து பரிமாறணும் அப்படின்னா ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பரிமாறணும் அப்படின்னா உண்மையிலேயே நல்லாவே இருக்கும். அவ்வளோதாங்க, பாசுமதி அரிசி சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னுடைய நோக்கமே எல்லாரும் ஹோட்டல் சமையல் தெரிஞ்சுக்கணும், மாஸ்டர் மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ஓனர் ஆகிய நீங்களும் ஹோட்டலுக்கான குக்கிங்கும் அந்த பக்குவமும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான். அதனால் எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸை கேளுங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் ரொம்பவும் ஃப்ராங்காகவே ஷேர் பண்ண ரெடியாக இருக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். பாய்.